ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிங்காரப்பேட்டை புத்து மாரியம்மனுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறோம் பாருங்கள். பொங்கல் வச்சு சேவல் அறுக்க போகிறோம். யாருன்னா பொங்கல் சாப்பிட்றதா இருந்தால் வந்துருங்க. சேவல் கறி குழம்பு சாப்பிட்றதா இருந்தால் வந்துருங்க. ஆமாம், எல்லாருக்குமே உண்டு. ஏம்மா, சாவுல இருக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான். சாமி பேரை சொல்லி அறுத்துட்டு சாப்பிட தானே போகிறோம். அதனால் எல்லாருமே வந்துருங்க.
நல்லா இருக்குடா டேய். மங்கி மாதிரி இருப்பேன்டா.
வச்சிடலாமா?
உங்க பையன் ஒரு பாட்டு வைக்கிறான்டா.
ஏய்.
பொங்கலை சீக்கிரமா வறுத்து வச்சுறாங்களா? இதுதான் கரெக்டு.
சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வரலடா, வரலடா.
பொங்கல் வரலையா அப்ப? சரி, நான் கூட பொங்கல் வந்துருச்சோன்னு நினச்சிட்டு இருக்கேன். மூடக்கூடாது அக்கா, பொங்கல் ஏன் மூடக்கூடாது? அரிசி போட்டு.
அரிசி போட்டு மூடுனா டேஸ்ட் வரும்.
ஐயா.
கிடைக்காது.
ஏன், எதனால?
வந்து சாம்பல், பூச்சி, வண்டு இதெல்லாம் பறந்து வந்து விழுந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும்.
ஓ, அதனால.
மூடுறதில்ல.
அதனால. Okay, super.
நாலு பக்கம் தான் இறங்கும். அது மூடிட்டா நாலு பக்கம் தான் இறங்கும்.
இவங்கெல்லாம் பாருங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு கருத்து சொல்கிறாங்க, தெரியாத பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
நாங்க பேசுற டைலாக்காண்டி தான் பாப்பாங்க வீடியோ.
அதனால வந்து நீ மேக்கப் பண்ணவே உங்களுக்கு பிடிச்சா அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் போட்டு விடு.
நல்லா இருக்குது.
ஓகே, பிடிச்சிங்கெல்லாம் பாரு, நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பொங்கல் வரப்போ வந்தாலும் ஓகே தான்.
ஹாய் மக்களே, பாருங்க, இங்கே பொங்கல் வரப்போகுது. இந்த நாலு பானையில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு பானை, பொங்கல் வரப்போகுது.
ஆமா, மாமியார் மருமகனை விட்டு கட்டையை அடுப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, பொங்கல் எப்படி பொங்குதுன்னு.
ஆமா, பொங்கல் வச்சு கோவப்படுறது இல்லையா?
ஆமா.
அக்கா, குழவு போடுங்க. அக்கா, குழவு போடுங்க. போடுங்க. இல்லை, இப்போ போடுங்க.
இல்ல, அது வரட்டும்.
அக்கா, போடுங்க. சொல்லுங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சொல்லுக்கா, என்னதுக்கா?
பொங்கல் மூடி வைக்கிறதுக்கு காரணம் சாம்பல்,
முதல்ல பொங்கலே வைக்காம குறை சொல்லக்கூடாது. பொங்கல் வச்சுட்டு குறை சொல்லு.
அதெல்லாம் உளுந்தாதான் டேஸ்ட் ஆமா. அதனால வந்து மூடி வைக்கிறது இல்ல. அங்க பாருங்க மக்களே, அதுல எத்தனை
ஓகே. அங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
ஏய், பொங்கல் வந்துச்சு பாரு.
ஏய், பெருமாள் பொங்கல் வந்துச்சு.
பொங்கலோ பொங்கல், வடக்கு பக்கம் பொங்கலோ பொங்கல்.
அக்கா.
எந்த ஒரிஜினல் பொங்கல்?
சரி, கை புடி.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு
சத்தியா போடுவா இருக்கு மட்டும்.
அதுதான். இல்ல.
மாமா.
இரு, போடு, போடு.
மாமா, அடியில பிடிக்காது மாமா.
இன்னும் போடு, இன்னும் போடு.
அது பால்.
பொங்கலுக்கு வெயிட் பண்ணோம்.
இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் ரெண்டு கை போடு வேகம்.
அது அப்படியே ஒத்த.